லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு மாதிரி வச்சுட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த பஞ்சிருக்காங்க. வேர்க்கடலை தேங்காய்லாம் போட்டுதான் மாங்காய் ஊறுகாய்லாம் எடுத்து வச்சு வாங்க சாப்பிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. நேத்து வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ரொம்பவும் சூப்பரா வந்து குடும்பத்தோட சேர்ந்து பாத்தீங்கன்னா குட்டீஸோட சேர்ந்து சூப்பரா வந்து என்ஜாய் பண்ணோங்க. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கு மேல லிங்க் கொடுக்குறாங்க, கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்க வீட்லயே விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு சொல்லியும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பாக்கலாங்க. எப்பயும் போல ஃபர்ஸ்ட் சாதத்துல இருந்தே வந்து பாக்கலாங்க. நல்லா சுட சுட சாதம் செஞ்சு வச்சிருக்காங்க. அடுத்ததா வாங்க குழம்பு என்ன வச்சிருக்கேன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், தேங்காய்லாம் போட்டு பாத்தீங்கன்னா சாம்பார் மாதிரி வச்சுட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு இந்த பருப்பு சாம்பார் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க செய்யறது. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரெசிபி இருக்கு, வேணும்னா நீங்க செக் பண்ணி பாருங்க. அடுத்ததா வந்து பொரியல் என்ன செஞ்சிருக்கான்னு சொல்லி பாக்கலாம் வாங்க. பொரியல் வந்து பாத்தீங்கன்னா கேரட் பொரியல் செஞ்சிருக்காங்க. இந்த கேரட் பொரியல் எப்படி செஞ்சேன்னு பாத்தீங்கன்னா கேரட்டை வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து பொடி பொடியா கட் பண்ணிடணுங்க. துருவி போட்டாலும் நல்லா இருக்குங்க. எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா துருவி கேரட் இதுல வந்து நல்லா துருவிட்டு போட்டு செஞ்சோம்னா அந்த அளவுக்கு வந்து சாப்பிடறது இல்லைங்க. அதனால வந்து இது போல வந்து பொடி பொடியா கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்கங்க. காய் வந்து நல்லா பொடி பொடியா கட் பண்ணிட்டு எண்ணெய், கடுகு, இது கூடவே பச்சை மிளகாய், காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கணுங்க. நீங்க வரமிளகாய் சேர்த்துட்டா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டு காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து காய் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தேங்காய் போட்டு இறக்குறதுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க இந்த பொரியல் வந்து. நீங்க வந்து பாத்தீங்கன்னா காய் தனியா ஸ்டீம் பண்ணி வேக வச்சுட்டு செய்யலாங்க. நீங்க வேக வச்சுட்டு தண்ணி எடுத்துட்டீங்கன்னா அதோட சக்தி எல்லாம் போயிடுங்க. அதனால பாத்தீங்கன்னா நான் செய்யறது மாதிரி செய்யுங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நல்லா சுட சுட தோசை செஞ்சு வச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. தோசை சட்னி செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க சட்னி இருக்கு. எப்பயும் போல வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் போட்டு செய்வோம்ல, அதே போல சட்னிங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரசம் இருக்குங்க. இது வந்து நேத்து வச்ச ரசங்க. நேத்து வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா வந்து சுண்டல் வேக வச்சு வச்சிருந்தாங்க. அந்த தண்ணியில வச்ச ரசங்க. நேத்து வச்ச ரசம் தான் ரொம்பவே நல்லா இருக்குங்க. காலையில சூடு பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சு சூப்பரா வந்து சாப்பிட்டுக்கலாங்க. அடுத்ததா சாதம் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து மீதி ஆயிடுச்சு. அதுல வந்து தக்காளி சாதம் மாதிரி செஞ்சு பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. இன்னைக்கு தோட்டத்துக்கு போறோங்க, அங்க போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி தக்காளி சாதம் மாங்காய் ஊறுகாய்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இது சாப்பிடுறதுக்கு. இது நம்ம தக்காளி சாதம் வந்து ஒன் பாட் ரைஸா செய்யறதுங்க. நான் தக்காளி வதக்கி செய்யறது இது. அப்படியே லெமன் ரைஸ் செய்வோம்ல அந்த மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து வாங்க லஞ்ச் பாக்ஸ்ல எல்லாம் பேக் பண்ணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பார் தாங்க போட்டுக்க போறேன். கவினோட பாக்ஸ்ல ஒரு ஒரு பாக்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா போட்டு போட்டு வச்சிடுறாங்க. அடுத்ததா நிதிஷ் பாக்ஸுக்கு சாம்பார் போட்டுக்கிறேன். இன்னும் பாத்தீங்கன்னா குட்டீஸ் வந்து யாருமே சாப்பிட வரலங்க. கீழே வந்து ரெடி தான் இருக்காங்க. அதனாலதான் தோசை வந்து அதிகமா செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்து பாத்தீங்கன்னா யாரோட பாக்ஸ்னா சரண்யாவோட பாக்ஸ் வந்து இருக்குங்க. அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் போட்டு வச்சுக்கலாம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து சாம்பார் வந்து ரொம்பவே பிடிக்குங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாவே வந்து சாம்பார் வச்சுட்டேன். அடுத்து இன்னைக்கு சாதம் தாங்க வச்சு போறேன். குட்டீஸ்க்கு எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா லஞ்சுக்கு வந்து சாதம் தான் வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா மதிய டைம்ல பிரேக்ஃபாஸ்ட் செய்யற இட்லி தோசை வச்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து சரியாவே சாப்பிட மாட்டாங்க. அதனால சாதம் வச்சு கொடுத்தோம்னா கண்டிப்பா வந்து சாப்பிடுவாங்க. கேரட் பொரியலும் வச்சுக்கிறாங்க. எப்பயும் போல சாதத்திலே வச்சிருவேன், அதே போல இதுலயும் வச்சுக்கிறேன். கவினுக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாதம் தான் வைக்க போறேன். அவனுக்கு கம்மியாவே வச்சுக்கிறேன்பா. அடுத்ததா அவன் கேரட் பொரியல் வந்து நல்லாவே சாப்பிடுவான். அதனால வந்து அவனுக்கும் வந்து கொஞ்சமா வந்து கேரட் பொரியல் வச்சிருக்கேன் பாருங்க. இன்னும் யாரும் சாப்பிடவே வரலங்க. சொல்லிட்டு தான் இருக்கேன், வாங்க சாப்பிடுவோம்னு சொல்லி கூப்பிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் வரமாட்டேன்றாங்க. அடுத்ததா நிதிஷ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா சாதமே வந்து போட்டு வச்சுக்கிறேன். பாருங்க, பொரியலும் வந்து சாதத்திலே வச்சுட்டாங்க. அடுத்து அன்சிகாலுக்கும் போட்டு வச்சுக்கிறேன். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா 5 குட்டீஸ் இருக்காங்கங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் எப்பவுமே சமைப்பேன். சமைக்கிறத வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாக்ஸ்லயும் வந்து கேட்டு போட்டு வச்சிருவாங்க என்னென்ன வேணும்னு சொல்லி. பாருங்க, அன்சிகாலுக்கும் போட்டுட்டேன். குடி தோசை சாப்பிட்ட
தோசை பருப்பு குழம்பு.
சாதம் வேணாவா?
தோசை பருப்பு குழம்பு சட்னி.
காலையில பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்கன்னா தோசைங்க. அன்சிகா வந்து முருங்கக்காய் நல்லாவே சாப்பிடுவா.
குழம்பு.
முருங்கக்காய் போட்டுக்கலாம். அடுத்ததா சட்னி போட்டுக்கலாம். எழுந்து எழுந்து சாப்பிடு. அவ்வளவுதான். அடுத்து யாரு பூவரசுக்கு வந்து போட்டு வச்சிடலாங்க. லாஸ்டா தான் அவளுடைய பாக்ஸ் இருக்கு. அவளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சிடுறேன். சாப்பாடும் போட்டுக்கிறேங்க.
அவ்வளவுதான்ப்பா. சூப்பரா வந்து பிரேக்ஃபாஸ்டும் சமைச்சிட்டேன், லஞ்சும் வந்து போட்டு வச்சுட்டேங்க. இன்னைக்கு வந்து இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு வந்து மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். வாங்க சாப்பிடலாம்.
அம்மா, நீ தெரியும்.